தமிழ்த்துகள் வழங்கும் புறப்பொருள் இலக்கணம். பொருள் இலக்கணத்தின் ஒரு பகுதி புறப்பொருள் இலக்கணம். அறம், பொருள், வீடு, கல்வி, வீரம், கொடை, புகழ் முதலிய புறத்திணைகள். அதாவது புற ஒழுக்கங்கள் பற்றி கூறும் இலக்கிய பாடல்கள் புறப்பாடல்கள் எனப்படும். புறத்திணைகள் பன்னிரண்டு வகைப்படும். அவை வெட்சி, கரந்தை, வஞ்சி, காஞ்சி, நொச்சி, உழிஞை, தும்பை, வாகை, பாடாண், பொதுவியல், கைக்கிளை, பெருந்திணை, வெட்சித்திணை. பகைநாட்டின் மீது போர் தொடுக்க விரும்பும் அரசர் போரால் ஆனிரைகளுக்கு, அதாவது பசுக்கூட்டங்களுக்கு துன்பம் நேரக்கூடாது என்பதற்காக வீரர்களை அனுப்பி அந்த பசுக்கூட்டங்களை கவர்ந்து வரச் செய்வர். ஆனிரை கவர்த்தலுக்கு செல்லும் வீரர்கள் வெட்சி பூவைச் சூடி செல்வர். அதுவே வெட்சித்திணையாகும். வெட்சிப்பூ அழகு செடியாக வீட்டு தோட்டங்களிலும் பூங்காக்களிலும் வளர்க்கப்படுகிற சிவந்த நிறமுடைய வெட்சிப்பூ இட்டலிப்பூ என்று அழைக்கப்படுகிறது. கரந்தை திணை. வெட்சி வீரர்களால் கவர்ந்து செல்லப்பட்ட நம் நாட்டு பசுக்கூட்டங்களை மீட்கச் செல்வோர் கரந்தை பூவைச் சூடி செல்வது கரந்தை திணையாகும். கரந்தை பூ சிறிய முட்டை வடிவில் கொத்தாக பூக்கக்கூடிய கரந்தை ஒரு சிறிய செடி. நறுமணம் மிக்க இது செம்மை, நீலம், இளஞ்சிவப்பு, நீலம் கலந்த சிவப்பு ஆகிய நிறங்களில் பூக்கின்றது. இதனை கொட்டை கரந்தை என்றும் கூறுவர். வஞ்சித்திணை. மண்ணாசை கருதி பகைவர் நாட்டை கைப்பற்றுவதற்காக போர் தொடுக்கச் செல்லும் அரசர் வஞ்சிப்பூவைச் சூடிச் செல்வது வஞ்சித்திணை ஆகும். வஞ்சிப்பூ பளபளப்பான மெல்லிய பூவின் இதழ்களில் வெள்ளிய பஞ்சு போன்ற நுண்மயிர் அடர்ந்துள்ளது வஞ்சி. காஞ்சித்திணை. ஓர் அரசர் மண்ணாசை கருதி தனது நாட்டை கைப்பற்றுவதற்காக போர் தொடுக்க வந்த மாற்று அரசன் உடன் எதிர் சென்று போரிடுவது காஞ்சி திணையாகும். அவ்வாறு போரிடும் போது காஞ்சி பூவைச் சூடிச் செல்வர். காஞ்சி பூ கொத்து கொத்தாக பூக்கும் நீல நிற மலர்கள் கொண்ட அழகான மணமுள்ள காஞ்சி என்பது ஒரு வகை குறுமரம். நொச்சித்திணை. பகையரசனால் முற்றுகை இடப்பட்ட மதிலுக்குரிய அரசர் தம் மதிலின் உள்ளிருந்தே வெளியே உள்ள பகை அரசரிடம் இருந்து மதிலை காப்பது நொச்சித்திணையாகும். மதிலை காக்கும் வீரர்கள் நொச்சி பூவைச் சூடுவர். நொச்சிப்பூ மருத நிலத்துக்குரிய நொச்சி கொத்து கொத்தான நீல நிற பூக்கள் கொண்டது. இதில் மணி நொச்சி, கருநொச்சி, மலை நொச்சி, வெண்ணொச்சி என பல வகைகள் உள்ளன. உழிஞை திணை. பகை நாட்டு அரசரின் கோட்டையை கைப்பற்றும் பொருட்டு மதிலின் நாற்புறமும் தமது படை வீரர்களுடன் சுற்றி வளைத்து முற்றுகையிடுவது உழிஞை திணையாகும். அவ்வாறு முற்றுகையிடும் போது வீரர்கள் உழிஞை பூவைச் சூடுவர். உழிஞை பூ வேலிகளில் ஏறிப் படரும் நீண்ட கொடியே உழிஞை கொடி. இதன் கூட்டு இலைகளும் மலர்களும் சிறியவை. மலர்கள் மஞ்சள் நிறத்தில் காணப்படும். இதனை முடக்கத்தான், அதாவது முடக்கொற்றான் என கூறுகின்றனர். தும்பை திணை. வெற்றி ஒன்றையே குறிக்கோளாகக் கொண்ட பகை அரசர்கள் இருவர் தத்தம் வலிமையை நிலைநாட்ட தும்பை பூவைச் சூடி போரிடுவர். அதுவே தும்பை திணையாகும். தும்பை பூ எல்லா இடங்களிலும் வளரக்கூடிய தூய வெண்ணிற மலர்களைக் கொண்ட சிறிய செடி தும்பை. வாகை திணை. வலிமையை நிலைநாட்ட நடைபெற்ற போரில் வெற்றி பெற்ற அரசர் வாகை பூவைச் சூடி மகிழ்வது வாகை திணையாகும். வாகைப்பூ மங்கிய வெண்ணிறம் கொண்ட கொத்து கொத்தாக மலரும் வாகைப்பூ. பாடாண் திணை. அரசரின் கல்வி, வீரம், செல்வம், புகழ், கருணை முதலியவற்றை புகழ்ந்து பாடுவது பாடாண் திணை ஆகும். பாடு கூட்டல் ஆண் கூட்டல் திணை என்பது பாடன் திணை. பொதுவியல் திணை. வெட்சி திணை முதல் பாடாண் திணை வரை உள்ள புறத்திணைகளில் பொதுவான செய்திகளையும் அவற்றுள் கூறப்படாத செய்திகளையும் கூறுவது பொதுவியல் திணையாகும். கைக்கிளை திணை. கைக்கிளை என்பது ஒருதலை காமம். இது ஆண்பாற்கூற்று, பெண்பாற்கூற்று என இரு வகைப்படும். பெருந்திணை. பெருந்திணை என்பது பொருந்தா காமம். இதுவும் ஆண்பாற்கூற்று, பெண்பாற்கூற்று என இரு வகைப்படும். நன்றி மாணவச் செல்வங்களே.